ஹாய், வணக்கம் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் drchella sentamilselvan Aranthangi. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு பேஷண்ட் வந்து ஒரு நடுத்தர வயது பெண், ஒரு முப்பத்தஞ்சாயிரம் நாற்பது வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க கேட்டாங்க, சார் நான் வந்து எப்போதுமே வந்து ஒரு ஆக்டிவாக இருக்கணும், அதே நேரத்தில் கொஞ்சம் வந்து சீக்கிரம் எனக்கு வந்து ஏஜ் ஆகிற மாதிரி, அதாவது முகம் வந்து எனக்கு இளமை போகிறது மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் சார், எனக்கு ஏதாச்சும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் வந்து சில இதெல்லாம் சொல்லியிருந்தேன். அதில் முக்கியமாக வந்து வயசான பெண்கள் வந்து நீங்கள் வந்து இளமையாகவும் அதே நேரத்தில் கொஞ்சம் ஆக்டிவாகவும் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு நாலஞ்சு பாயிண்ட் சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் தவறாமல் கடைப்பிடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து உண்மையிலே இளமையாகவும் கொஞ்சம் ஆக்டிவாகவும் இருக்கலாம். சின்ன வயசுல பொதுவாக பெண்களுக்கு நம்ம சொல்லுவோம், முதல் காரியம் வந்து முக்கியமாக பெண்கள் வந்து எப்போதுமே தண்ணி வந்து நல்லா குடிங்க. நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா, அதாவது இது என்ன சொல்கிறேன்னா, தண்ணி குடிக்கும்போது என்ன ஆகும்னா உடம்பு வந்து ஆரோக்கியமாக நல்லாவும் இருக்கும். சில பேர் ஒரு தவறான கருத்தோட சொல்கிறாங்க, தண்ணி குடித்தா தொப்பை விழுகும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் தண்ணி குடிக்கிறதுனால உங்கள் மேனி ப பளபளப்பும், அதாவது மேனி பராமரிப்புக்கு தோல் வந்து சுருக்கம் இல்லாமல் நல்லாவே இருக்கும். அதனால் முதல்ல நல்லா தண்ணி குடிங்க. அடுத்து சர்ம பராமரிப்பு, அதாவது இந்த தோலுக்கு இந்த இதுக்கெல்லாம் இளமையாக இருக்கிறவங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா சர்ம பராமரிப்பு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். அது அடுத்து நீங்கள் வாக்கிங், யோகா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து செஞ்சாலே உங்கள் உடம்பு வந்து ஃபிட்டாகவும் நல்லா இளமையாகவும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சத்தான சாப்பாடு. ஒரு நம்ம சின்ன வயசில் வேறு மாதிரி சாப்பிட்ருப்போம். ஒரு வயசு முப்பது வயசுக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிட்ற சாப்பாடு ஆரம்பத்துலேருந்தே நல்லா சத்தான உணவுகள் தான் சாப்பிடணும். இருந்தாலும் நீங்கள் அந்த இதை ஃபீல் பண்ணுவீங்கல்ல, சார் எனக்கு ஏஜ் ஆகுது கொஞ்சம், நான் முப்பத்தஞ்சு வயசு தான் இருக்குது, ஆனால் எனக்கு ரொம்ப வயசான மாதிரி தோற்றம் இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. நல்லா பழங்கள், காய்கறிகள், அதே போல் நல்லா இறைச்சி, அதை அதெல்லாம் வந்து நல்லா நல்லா சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து உடல் வந்து நல்லா இளமையாகவும் அழகாகவும் இருக்கும். அது ரொம்ப ப பழங்கள், இந்த சாப்பாடு விஷயங்கள் நல்லா சத்தான சாப்பாடு சாப்பிடுங்க. முக்கிய காரணம் ரொம்ப வயசு வந்து ஏறிக்கிட்டே இருக்கிற மாதிரி ரொம்ப இது ஃபீல் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா, இந்த மன அழுத்தம் அந்த இது இல்லாமல் இருங்க. ரொம்ப முக்கியம் அதுதான். நீங்கள் வந்து நான் இளமையாகவே இருக்கேன்னா அந்த நினப்பும் நமக்கு வந்து இளமையாகவே இருக்கணும். அப்போ தான் வந்து மனசு நல்லா ஃப்ரீயாக இருந்தால் தான் நல்லா அழகாகவும் இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்கங்க. அதை விட ரொம்ப முக்கியம் என்னென்னா, இப்போ ஒரு ஆய்வோட சொல்லியிருக்காங்க. அதாவது வயசு மெதுவாக அதிகரிக்குது அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லா தூங்க சொல்கிறாங்க. நல்ல தூக்கம், அதாவது இரவில் வந்து பத்து மணிக்கு மேலாம் முழிக்காதீங்க. செல்ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறதெல்லாம் இல்லாமல் ஒரு ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் நல்லா நிம்மதியாக தூங்கி எழுந்திரிங்க. அப்படி தூங்கும் போதே உங்கள் உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். சும்மா காலையிலலாம் எந்திரிச்சிருங்க. ஏர்லி மார்னிங்கெல்லாம் கொஞ்சம் எந்திரிக்கும் போது உங்களுக்கு வந்து வெளியில் வந்து நம்ம சன்ரே எல்லாம் படும்போது என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காக விட்டமின் இதெல்லாம் வந்து கிடைக்கும். விட்டமின் டி வந்து கிடைக்கிறது வந்து சன்ரையில் தான். அதெல்லாம் வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தோல் வந்து நல்லா பளபளப்பாகும். அதனால தான் க ஏர்லி மார்னிங் வாக்கிங்கெல்லாம் போக சொல்கிறத கூட தூக்கம் வந்து ஒரு ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் தூங்க. அதே போல் அந்த மதியம் சாப்பிட்டுட்டு இந்த தூங்குற வேலைலாம் வச்சுக்காங்க. சாப்பிட்ட உடனே தூங்குவாங்க. அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வயது மூப்பு மாதிரி உங்களுடைய அழகும் இளமையும் குறைஞ்சு போகும். அதனால் இந்த இந்த இடப்பட்ட வயது இடப்பட்ட பெண்கள் வந்து இந்த இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சினாலே நீங்கள் எப்போதுமே அழகாகவும் இளமையாகவும் இருக்கலாம். சரி, வாங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம்.